அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்த்து விட்டோம், என்னை நம்பாத ஜனங்கள். உடனே கேட்கலைங்க ஆண்டவர். அற்புதங்களை செய்தாரு, அதிசயங்களை செய்தாரு. அற்புதம், அதாவது வனாந்தரத்துல மேகஸ்தம்பமா வந்தாரு, அக்னி ஸ்தம்பம் வந்தாரு, காடையை கொடுத்தாரு, மன்னவை கொடுத்தாரு, எகிப்தின் வாதையினால வாதிச்சாரு, இந்த பிள்ளைகளை மாத்திரம் பாதுகாத்தாரு. அந்த எகிப்தில எல்லா ஜனங்களும் கொல்லப்பட்ட போது இவங்கள தலைச்சன் பிள்ளை கொல்லப்படவில்லை. நோய்கள் வந்த போது இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருந்தது. அவர்கள் இருள இருந்த போது இங்கே வெளிச்சம் இருந்தது. இப்படி எல்லாத்தையும் பண்ணியும் கர்த்தரை நம்பாம, கர்த்தரை மன ஏற்றுக்கொள்ளாம, விசுவாசிக்காம சோதிச்சு கொண்டே இருந்த பத்து முறைக்கு மேல யாரெல்லாம் சோதிச்சாங்களோ அவர்களுடைய யாரும் இந்த கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் அங்கே கட்டளையிட்டார். எல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், எல்லாம் தேவனுடைய நன்மையை பெற்ற பிள்ளைகள், எல்லாம் தேவனால் விடுதலையாக்கப்பட்ட பிள்ளைகள். அவருடைய அவ்விசுவாசம் அவர்களை எகிப்துக்கு கானானுக்குள் கொண்டு போகவில்லை. அல்லேலூயா. அழைக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தரை நம்பாம இருந்தா உங்களுக்கும் எனக்கும் நடக்க போகிறது தான்.